வணக்கம், விபிஸ் ஹனி ஜோஸ்பின். இன்னைக்கு வந்து நம்ம நாவல் தேன் பற்றி பார்க்க போகிறோம். நவா மரங்கள் வந்து அதிகமான பூக்கிற காலம் வந்து மே மாதம். நாவல் மரமே வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூக்கும். மே மாதம் பூ பூக்கும். அந்த மே மாதம் பூக்கக்கூடிய காலகட்டத்தில் எங்களுடைய தேனி பெட்டிகளை அந்த நாவல் மரம் இருக்கிற ஏரியாவில் இடம் பெயர்ந்து அங்கே கொண்டு போய் வச்சு இந்த நாவல் தேன் வந்து கலெக்ட் பண்ணுறோம். ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே அறுபது டு எண்பது சதவீதம் நவா மரங்கள் இருக்கிற ஏரியாவில் இந்த நாவல் தேன் வந்து கலெக்ட் பண்ணுறோம். தேனீக்கள் போய் எடுத்துகிட்டு வந்து நேச்சுரலாக அந்த தேனை அப்படியே வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம சாப்பிட்றதுக்கு கொடுக்குறோம். ஆனால் தேனை பொறுத்தளவில் சர்க்கரை நோயாளிகள் இது சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான உணவு. இது வந்து அன்றாடம் சாப்பிட்லாம். ஆனால் ஒரு ஸ்பூன் நாவல் தேனும் கால் டீஸ்பூன் நெல்லி பொடியும். ஏன்னா சித்தர்கள் நூலில் இனிப்பை இனிப்பால் தான் க்யூர் பண்ண முடியும்னு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி இனிப்புக்கு மருந்து இனிப்பு தான். அது எந்த இனிப்புன்றது பார்த்துக்கணும். ஒயிட் சுகர் கண்ணால் கூட பார்க்கக்கூடாது, தொடவே கூடாது. இந்த நாவல் தேனை வந்து பெரும்பாலும் நம்ம இனிப்பு இனிப்பை வந்து நம்மளுடைய உடம்புல சேர்க்குறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய ரத்தத்தில் கலக்க வைக்கணும். அதுதான் நம்ம சாப்பிடக்கூடிய முறை. அப்போ தேனுன்னா ஒரு ஒரு ஸ்பூன் நாவல் தேன் போட்டுட்டு கால் டீஸ்பூன் நெல்லிப்பொடி. கண்டிப்பாக நெல்லி சேர்க்காம தனி தனிப்பட்ட முறையில் தேனை சாப்பிடக்கூடாது சர்க்கரை நோயாளிகள். இதை வந்து குழப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லிக் பண்ணி சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரத்தத்தில் கலக்கும். ரெண்டாவது இது தேன் தேனை பொறுத்தளவில் லிக் பண்ண உடனே ரத்தத்தில் கலந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தி ரத்த ஓட்டத்தை சீராக்கி நரம்புகளை பூரா கிளியர் பண்ணும். அதே மாதிரி கல்லீரலை வந்து ஜ ப பலப்படுத்தும். கல்லீரலை வந்து அதில் உள்ள செல்களை புதுப்பிச்சு நல்ல ஆரோக்கியமாக வச்சுருக்கும். அதனால தான் ஜீரணம் முக்கியமாக தேன் சாப்பிட்றவங்களுக்கு ஜீரணம் முறையாக இருக்கும். ஜீரணம் ஆகாதவங்க ஒரு ஸ்பூன் தேனை லிக் பண்ணி சாப்பிட்டோம்னா அழகாக ஜீரணம் ஆயிரும். அதுக்கப்புறம் கணையம், கணையத்தை வந்து இன்சுலின் சுரப்பி சுரக்கக்கூடிய ஒரு உறுப்பு கணையம். இதை வந்து புதுப்பிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தா கணையம் வந்து இன்சுலினை வந்து உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்மளுக்கு ஆறு டு ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷம் ஆனோடனே நம்மளுக்கு அந்த இன்னைக்கு முந்நூறு இருக்கிற சுகர் வந்து இரநூறுக்கு கீழே வந்து நூற்றி நாற்பது நூற்றி முப்பது வரை நிறைய பேருக்கு வந்திருக்குது. ஆனால் சாப்பிட்ற முறை, பயம், டென்ஷன் கண்டிப்பாக கூடவே கூடாது. டென்ஷன் இதையும் சாப்பிட்டேன் நான் டென்ஷனாக இருந்தேன்னா கண்டிப்பாக டென்ஷன் தான் இன்சுலினை வந்து தடை பண்ணுறது. அதனால டென்ஷன் இல்லாமல் இது சரியாகும் அப்படின்ற நம்பிக்கையோட அன்றாடம் டெய்லி சாப்பிட்லாம். இது அவங்களுக்காகவே தனிப்பட்ட முறையில் இந்த தேனை மட்டும் தனியாக வச்சுருக்கோம். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெது வெதுப்பான தண்ணியில் தான் முதல் உணவாக காலையில் எழுந்திரிச்ச உடனே சாப்பிட்டா நம்மளுக்கு நிச்சயமாக வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை. ஏன்னா செல்களை புதுப்பிச்சாவே இந்த கால் வலி, முட்டிக்கால் வலி இதெல்லாம் வராது. இதயத்தை பாதுகாக்கும். நிறைய சைடு எஃபெக்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த நாவல் தேன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கொடுக்கும். சைடு எஃபெக்டை வந்து வரவிடாது. மா டேப்லெட் எடுக்கிறனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். அதை பூரா கிளியர் பண்ணக்கூடிய தன்மை இந்த நாவல் தேனுக்கு உண்டு. அதே மாதிரி நாவல் தேனில் நாவல் கனியை போட்டு கொடுக்குறோம். நாவல் கனியை அதுக்குள்ளே போட்டு அந்த சீசனில் மட்டும் போன வருஷம் நானூறு கிலோ போட்டோம், ஒரு ஒன்றரை மாதத்தில் தீந்துருச்சு. இந்த வருஷம் ஒரு ரெண்டாயிரம் கிலோ நாவல் பழம் வந்து தேனுக்குள்ளே போடுறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் அந்த நாவல் பழம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீசனில் மட்டும் நீங்கள் வந்து அந்த பழத்தை வாங்கி, அது ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது, அறுசுவையும் இருக்கும். துவர்ப்பு, அந்த துவர்ப்பு சுவை சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் அந்த நெல்லிக்கனியை சேர்த்து சாப்பிட்றது. நா நாவல் கொட்டை கொட்டையோடு சாப்பிட்லாம், அதை அந்த நாவல் கனியை ஊற வச்சது. அந்த மாதிரி இந்த இது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கான ஒரு தேன். இது கண்டிப்பாக டென்ஷன் இல்லாமல் சாப்பிட்டோம்னா நிச்சயமாக வந்து ஆரோக்கியமாக வாழலாம். இந்த தேனை அன்றாடம் சாப்பிட்டு ஆயுளோடு இருக்கணும்னு கேட்டு கேட்டுக்கிறேன். நன்றி.